எல்லாருமே வந்து இந்த மீம் காயின்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பாங்க. இந்த மீம் காயின்ஸ்னா என்ன, ஏன் வந்து கிரிப்டோக்குள்ள வரவங்க எல்லாரும் இந்த மீம் காயின்ஸ்ல அட்ராக்ட் ஆகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். 2013 ஒரு ஃபன்னுக்காக கிரியேட் பண்ண ஒரு விஷயம் தான் வந்து Dogecoin. Dogecoin தான் முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட மீம் காயின். அதுக்கு முன்னாடி மீம் கான்செப்டே கிடையாது. பிட்காயின் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது, எல்லாருமே டெக் ரிலேட்டட் பீப்புள் தான் யூஸ் பண்ணுறாங்க, நர்ட்ஸாக இருக்காங்க. சும்மா ஒரு ஃபன்னுக்காக ஒரு காயின் கிரியேட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டோஜ் காயின் கிரியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி வந்து ஓவர்டேக் பண்ணிடுச்சு அந்த காயினை. ஃபவுண்டர் வந்து அதோட ஃபவுண்டர் இன்னைக்கு கூட வந்து சொல்லுவார், ஏன்டா அந்த டோஜ் காயின்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க, நான் சும்மா கிரியேட் பண்ணதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபவுண்டர் சொல்லிட்டு இருக்காரு. அப்படின்னா இந்த மீம் காயின்ஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்டர்நெட்ல நம்ம ஷேர் பண்ணுறோம்ல, சும்மாவே வந்து இப்போ சர்பேட்டா பரம்பரையாக இருக்கட்டும், இல்லை லேட்டஸ்ட்டாக ஒரு படம் வந்துச்சுன்னா அதில் வந்து ஒரு மீம் எடுத்து ஷேர் பண்ணுறோம்ல, எதுக்காக பண்ணுறோம்? ஃபன்னுக்காக பண்ணுறோம். அதில் யாருமே காசு சம்பாதிக்கிறதுலாம் கிடையாது, சும்மா ஒரு ஜாலிக்காக பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு ஜாலிக்காக கிரியேட் பட்ட காயின்ஸ் தான் வந்து மீம் காயின். இந்த வடிவேலோட நேசமணி மீம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுல்ல, அந்த மாதிரி சில சில காயின்ஸ் வந்து அதை சுற்றி ஒரு கம்யூனிட்டி ஃபார்ம் ஆயிடுறாங்க. இப்போ டோஜ் காயின்னா அதை சுற்றி ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க. அந்த கம்யூனிட்டிக்கு இந்த டோஜ் காயின் வந்து வாங்கி விற்கிறது, அதை பற்றி பேசுறதுல ரொம்ப ஆர்வம் இருக்குது. அதை வச்சு இந்த காயினோட ப்ரைஸ் மேலேயோ கீழேயோ போகுது. இவ்வளோதான் வந்து மீம் காயின்ஸ். இன்னொரு விதத்தில் மீம் காயின்ஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரிப்டோ உலகத்தில் ஒவ்வொரு காயினுக்கும் ஒரு யூஸ் கேஸ் இருக்கும். இப்போ எத்திரியம்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய அப்ளிகேஷன்ஸ் கிரியேட் பண்ணி லான்ச் பண்ணலாம். செயின் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபைக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு ப்ரைஸ் கொடுக்குது. யூனிஸ்வாப்ல வந்து ஒரு கிரிப்டோவை இன்னொரு கிரிப்டோவை மாற்ற முடியும். ஹைப்பர் லிக்விட்ல வந்து நீங்கள் வந்து ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங் வந்து டெக்ஸ் மூலமாக பண்ணலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு யூஸ் கேஸ் இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு யூட்டிலிட்டியும் இல்லாத ஒரு காயினை மீம் காயின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு டோக்கனாக இருக்கும், அதுக்கு வந்து எந்த ஒரு யூஸ் கேஸுமே இருக்காது. இல்லை அது ஒரு செயின், இப்போ டோஜ்லாம் பார்த்தீங்கன்னா செப்பரேட் செயின், ஆனால் அதை வச்சு வேற எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்க விஷயங்கள் தான் வந்து மீம் காயின். மீம் காயின் வந்து ஏன் மேலேயோ கீழேயோ போகுது அப்படின்னா வெறும் நரேட்டிவ்ஸ். ஸோ கிரிப்டோ உலகத்தில் ரெண்டு விஷயம் எப்பவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப, ஒன்று வந்து ஃபண்டமெண்டல்ஸ், இன்னொன்று வந்து நரேட்டிவ். ஃபண்டமெண்டல்ஸ்னா என்னன்னா அதை எத்தனை பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்க ஃபண்டமெண்டல்ஸ் மாதிரி தான். அதை எத்தனை பேர் ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுறாங்க, அதை ஏன் யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன பர்பஸ்க்குலாம் அதை யூஸ் பண்ணுறாங்க, அது எவ்வளோ ஃபீ ஜென்ரேட் பண்ணுது, அதில் எவ்வளோ டிவிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க, எவ்வளோ வேல்யூ வந்து லாக் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ யூனிஸ்வாப்னா ஒரு நாளைக்கு எத்தனை பேர் ட்ரேட் பண்ணுறாங்க, எவ்வளோ வேல்யூக்கு ட்ரேட் ஆகுது, இதெல்லாமே நம்ம ஃபண்டமெண்டல்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் வந்து நரேட்டிவ். இப்போ ஏஐ வந்து வெப் 2 வேர்ல்டில் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கப்ப அதே விஷயம் கிரிப்டோவில் ஃபேமஸ் ஆகும். ஓகே, எல்லாருமே ஏஐ காயின்ஸ் நோக்கி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மெட்டாவர்ஸ் வந்து 2020 எப்போ வந்து ஃபேஸ்புக் வந்து பேரை மெட்டான்னு மாற்றினாங்களோ, மெட்டா ஃபேமஸ் ஆனப்ப கிரிப்டோலையும் வந்து மெட்டா நரேட்டிவ் வந்து பெருசாக போயிட்டு இருந்துச்சு. நடுவில் வந்து L1 narrative போச்சு. எத்திரியம் நல்லா சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணப்ப நிறைய அதுக்கு காம்படிஷன் வந்தாங்க. இப்போ ட்ரானா இருக்கட்டும், அடாவா இருக்கட்டும், சுய், ஆப்டோஸ், இந்த மாதிரி நிறைய காம்படிஷன் எத்திரியம்க்கு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கிரிப்டோ உலகத்தில் வந்து நரேட்டிவ்ஸ் வந்து play a very important role. திடீர் திடீர்னு ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் காயின்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். அதை சுற்றி நிறைய நியூ காயின்ஸும் உள்ள வரும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த சைக்கிள் இன்னொரு நரேட்டிவ்க்கு ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் மீம் காயின்ஸை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நரேட்டிவை மட்டுமே நம்பி ரன் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்க்க போனால் நிறைய யூட்டிலிட்டி காயின்ஸே வந்து ஒரு விதத்தில் மீம் காயின் தான். இப்போ நீங்கள் பை நெட்ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு யூட்டிலிட்டிலாம் கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்கள் ஃபோனில் மைன் பண்ணலான்ட்டு. இந்த மைன் பண்ணுறத வச்சு என்ன நடக்குது? நீங்கள் என்னத்தை செக் பண்ணிட்டு மைன் பண்ணுறீங்க? சும்மா ஆட்டோமேட்டிக்காக மைன் பண்ணுறீங்க. ஓகே, இந்த ஆட்டோ மைன் மூலமாக என்ன பெனிஃபிட் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க நெட்ஒர்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ யூட்டிலிட்டி காயின் சொன்னாலுமே நிறைய காயின்ஸ் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மீம் காயின்ஸ் தான் நம்ம வந்து சொல்லணும். It is just a terminology. Typically ஒரு புல் ரன்ல பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, ஸ்டார்டிங்ல பேர் மார்க்கெட்ல அடிச்சு துவம்சமாயிருக்கும். பிட்காயின் வந்து ஒரு 60-70% விழுந்திருக்கும். எத்தீரியம்லாம் வந்து 80% கிராஷ் ஆயிருக்கும். மீம் காயின்ஸ்லாம் கிட்டத்தட்ட சோலி முடிஞ்சிருக்கும், 90-95% கிராஷ் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஃபண்டமெண்டல்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகும். நிறைய பேர் பிட்காயின் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. பிட்காயின் மேலே போக ஆரம்பிக்கும். திருப்பி நம்பிக்கை உள்ள வரும். அப்போ ஆல்ட் காயின்ஸ் ரேலி ஆகும். கடைசியில வந்து நிறைய பேர் வந்து இந்த பிட்காயின்லாம் புது உச்சத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் உள்ள வருவாங்க. நிறைய பேர் உள்ள வரப்ப கச்சா முச்சான்னு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டைம்ல மீம் காயின்ஸ்லாம் வந்து பிச்சுட்டு போக ஆரம்பிக்கும். அந்த பிச்சுட்டு போறது தான் வந்து ஆக்சுவலா வந்து சைக்கிளோட டாப்பா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து திருப்பி பேர் மார்க்கெட் ஆரம்பிச்சிடும். இப்படிதான் வந்து ஒவ்வொரு கிரிப்டோவோட புல் ரன் சைக்கிளும் இருந்திருக்கு. ஆனா இந்த சைக்கிள் என்ன ஆச்சு அப்படின்னா, பிட்காயின் கொஞ்சம் மேல போறப்பயே மீம் காயின்ஸ்லாம் பிச்சுட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பாங்கா இருக்கட்டும், பெப்பேயா இருக்கட்டும், ஃப்ளோக்கியா இருக்கட்டும், எல்லாமே gave outsized returns. Must stop Murad அப்படின்னு ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்கு. அவர்லாம் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, it's meme coin super cycle, இந்த சைக்கிளில் மீம்ஸ் தான் ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னதுக்கு ஏற்ப ஒரு அடுத்த ஒரு 6 மாசம் வந்து எல்லா மீம் காயின்ஸுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. எஸ்பெஷலி சொலானா ஈகோ சிஸ்டம்ல meme coin started doing really well. Base eco சிஸ்டம்லையும் some meme coins are doing really well. அதுக்கப்புறம் வந்து pump.fun அப்படிங்கிற ஒரு வெப்சைட் வந்துச்சு. அந்த வெப்சைட் வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா, யாரு வேணா மீம் காயின்ஸ் லான்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கிரியேட் பண்ணி விட்டுடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு 10 லட்சம் மீம் காயின், 20 லட்சம் மீம் காயின்ஸ் வந்து உருவாக ஆரம்பிச்சிச்சு. ஜஸ்டின் சன், ட்ரானோட ஃபவுண்டர், அவருமே வந்து இது பேண்ட் வேகனை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு sun.pumpனு அவர் ஒரு வெப்சைட் லான்ச் பண்ணாரு. கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா வந்து பிரசிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து அவரே வந்து ஒரு ட்ரம்ப் மீம் காயின் லான்ச் பண்ணிட்டாரு. ட்ரம்ப் வந்து ஏன் மீம் காயின் லான்ச் பண்ணாரு அப்படின்னா, மிச்ச காயின்க்குலாம் நீங்க வந்து ஒர்க் பண்ணணும், ஒரு யூட்டிலிட்டி கிரியேட் பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு ஐடியா தேவை. மீம் காயின் லான்ச் பண்றதுக்கு எதுவுமே தேவையில்லை, ஒரு பேர் மட்டும் இருந்தாலே நீங்க உடனுக்குடனே மீம் காயின் லான்ச் பண்ணிடலாம். ஆல்ரெடி மீம் காயின்ஸ் ட்ரெண்டா இருக்கிறதுனால அவர் வந்து ஈஸியா லான்ச் பண்ணிட்டாரு. அவரோட மீம் காயின் கிட்டத்தட்ட $70 பில்லியன் வரைக்கும் மேல போச்சு. அதுக்கப்புறம் வந்து அர்ஜென்டினாவோட பிரசிடென்ட் ஜாவியர் மிலே வந்து அவரோட ட்விட்டர் ஹேண்ட்ல இருந்து இன்னொரு மீம் காயினை ப்ரொமோட் பண்ணாரு. இது வந்து அர்ஜென்டினாக்கான மீம் காயின் அப்படின்ட்டு. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து நிறைய அலிகேஷன்ஸ் வந்து ரக்புல் அந்த மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் கிட்டத்தட்ட வந்து இந்த சீசன்ல மீம் காயினோட உச்சமா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் எல்லா மீம் காயின்ஸுமே வந்து கிராஷ் ஆயிருக்கு. இப்போ ரீசெண்டாக மீம் காயின்ஸ் கொஞ்சம் ரேலி ஆனாலுமே நீங்கள் எந்த மீம் காயின் வேணால் எடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட அதோட ஹைல இருந்து 50% இல்லை 40% டவுனில் தான் இருக்கு. ஸோ மீம் காயின்ஸை வந்து நீங்கள் வந்து எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் கொடுக்கலாம், ஆனால் அதில் ரிஸ்க் ரொம்ப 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 அதிகம். ஸோ நீங்கள் வந்து ஒரு 10% ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் மீம் காயின்ஸில் போடுங்க, மிச்ச இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் மற்ற காயினில் வச்சுக்கோங்க.
Crypto products and NFTs are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.